தலை விரித்தாடும் கந்துவட்டி கொடுமை. கணவர் இறந்த நிலையில் இரு மகள்களையும் வைத்துக்கொண்டு உணவகம் நடத்தி வரும் விதவை மூதாட்டி வட்டி கட்ட முடியாமல் கதறி அழும் சோக காட்சி. கடலூர் மாவட்டம் வேப்பூரில் கடந்த 20 ஆண்டுகளாக வெங்கடேஸ்வரா என்ற உணவகத்தை நடத்தி வருபவர் மூதாட்டி மல்லிகா. இவர் கணவர் இறந்த நிலையில் கடந்த 20 ஆண்டுகளாக தனது சொந்த உழைப்பில் வெங்கடேஸ்வரா என்ற உணவகத்தை தனது மகள்களுடன் சேர்ந்து 5 பெண்களை வைத்துக்கொண்டு நடத்தி வருகிறார் மூதாட்டி. இந்த நிலையில் அண்மையில் வேப்பூரில் கடை இடமாற்றம் செய்துள்ளார். இதற்கு ஆத்தூர் அருகே உள்ள ராசாபாளையம் கிராமத்தை சார்ந்த கண்ணதாசன் என்பவரிடம் கந்து வட்டிக்கு ரூபாய் 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். வாங்கிய அன்று தேதியிலிருந்து 3 மாதம் 2 லட்சம் ரூபாய் வட்டி ஒரு மாதத்திற்கு 20,000 ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடை இடமாற்றம் செய்யப்பட்டதால் சரியாக வியாபாரம் ஆகாததாலும் கடந்த 2 மாதமாக வட்டி கட்ட முடியாமல் தவித்து வந்துள்ளார் மூதாட்டி. இந்நிலையில் நேற்று கந்துவட்டி கொடுத்த அந்த நபர் கடைக்கு வந்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். மேலும் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் மூதாட்டியை தகாத வார்த்தையால் பேசப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக மூதாட்டி கூறுகையில், நான் பணத்தை ஏமாற்ற மாட்டேன் சார், உழைத்து தான் சார் சம்பாதிக்கிறேன், என்னை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டாங்க சார் என தேம்பி அழுத காட்சி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மூதாட்டி புகார் ஏதும் தெரிவிக்காத நிலையில் வேப்பூர் காவல்துறையினர் தாமாகவே முன்வந்து இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.